லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
நடிகை ரோஜா என்னை ஏமாத்திட்டாரு, முதலமைச்சர் தான் தலையிட்டு தீர்க்கணும். கவுன்சிலர் கொடுத்த பகீர் புகார் ஆந்திர அரசியலில் புது சர்ச்சை. சிக்கலில் ஆந்திர அமைச்சர் ரோஜா. இயக்குனர் RK Selvamani இயக்கிய செம்பருத்தி படத்தின் மூலமாக தமிழில் நடிகையாக அறிமுகம் ஆனவர் ரோஜா. இந்த படம் தமிழில் மிக பெரும் வெற்றி படமானது. இதனால் தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தது. அதன்படி செம்பருத்தி படத்திற்கு பிறகு சூரியன், உழைப்பாளி, மக்களாட்சி, ஏழையின் சிரிப்பில், என் ஆசை ராசாவே என ரஜினி, சிவாஜி, பிரபுதேவா, மம்முட்டி என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் நடித்து மிக குறுகிய காலத்திலேயே முன்னணி நாயகியாக மாறினார். அது மட்டும் அல்லாமல் தெலுங்கு சினிமாவிலும் பல்வேறு வெற்றி படங்களில் நடித்துள்ளார். இதனால் தமிழ் சினிமா மற்றும் தெலுங்கு சினிமாவில் அதிக ரசிகர்களை கொண்ட நடிகையாக ரோஜா ஜொலிக்க ஆரம்பித்தார். அதன் பின்னர் தமிழ் சினிமாவில் தன்னை அறிமுகப்படுத்திய இயக்குனர் செல்வமணியை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகும் நடிகை ரோஜாவிற்கு ஏராளமான பட வாய்ப்புகள் வந்து கொண்டிருந்தாலும் ரோஜாவிற்கோ அரசியல்வாதியாக மாறி சேவை செய்வதில் விருப்பம் இருந்து வந்தது. அது மட்டும் அல்லாமல் ஏற்கனவே நடிகை ரோஜா பொலிட்டிக்கல் சயின்ஸ் முடித்திருந்த காரணத்தால் அவருக்கு அரசியல் மீது தனி ஆர்வம் இருந்து கொண்டே இருந்தது. இதன் காரணமாக கடந்த 1999ஆம் ஆண்டு தெலுங்கு தேசம் கட்சியில் இணைந்தார். ஆனால் இந்த கட்சியில் இணைந்த சில ஆண்டுகளில் ஒரு சில காரணங்களால் அந்த கட்சியை பிடிக்கவில்லை என விலகினார். அதன் பின்னர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். அங்கும் இதே நிலைமை நீடித்ததால் அதிலிருந்தும் விலகினார். அதன் பின்னர் அரசியலில் ஆர்வம் காட்டாமல் இருந்த ரோஜா கடந்த 2011ஆம் ஆண்டு ஜெகன்மோகன் ரெட்டியின் YSR Congress கட்சி தொடங்கப்பட்ட போது அதில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த கட்சியில் இணைந்த பிறகு மிக தீவிரமாக செயல்பட்டார். ஆந்திராவின் முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுடன் ரோஜாவுக்கு அதிக முரண் இருந்தது. ஆனால் அதற்கு எதிராக ஜெகன்மோகன் ரெட்டியுடன் நல்ல நட்பு ஏற்பட்டது. இதனால் கட்சியில் மிகவும் சுறுசுறுப்பாக பணியாற்றி வந்தார். இதன் காரணமாக கட்சியில் சேர்ந்ததில் இருந்தே அவருக்கு பல முக்கிய பதவிகளை கொடுத்து ஊக்குவித்தார் ஜெகன்மோகன் ரெட்டி. இப்படியே ஆந்திராவில் மிக முக்கிய அரசியல் புள்ளியாக மாறிய ரோஜா தற்போது ஆந்திராவின் சுற்றுலாத்துறை அமைச்சராக உள்ளார். இந்த நிலையில் அமைச்சர் ரோஜா மீது புத்தூர் நகராட்சி கவுன்சிலர் புவனேஸ்வரி குற்றச்சாட்டு ஒன்றை தெரிவித்துள்ளார். இதனால் ஆந்திர அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து புவனேஸ்வரியிடம் கேட்டபோது, ஆந்திர மாநிலம் புத்தூர் நகராட்சியில் 17வது வார்டில் போட்டியின்றி வெற்றி பெற்றேன் எனவும், அப்போது நகர்மன்ற தலைவர் பதவியை தனக்கு கொடுப்பதாக அமைச்சர் ரோஜாவின் அண்ணன் குமாரசாமி என்னிடம் 70 லட்சம் ரூபாய் கேட்டதாகவும் அதற்கு தன்னால் 40 லட்சம் ரூபாய் மட்டுமே தர முடியும் என முறையிட்டதாகவும் அதன் பின்னர் குமாரசாமி சரி என ஒப்புக்கொண்டதாகவும் கூறியுள்ளார். அதன்படி அவரது உதவியாளரிடம் 2 தவணையாக 40 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்தேன் எனவும் கூறியிருக்கிறார். ஆனால் பணத்தை கொடுத்த பிறகு அந்த பதவியை தனக்கு கொடுக்காமல் வேறு ஒருவருக்கு கொடுத்து விட்டார் எனவும் வேதனையோடு கூறியிருக்கிறார். இதனால் அந்த பணத்தை திருப்பி கேட்டதாகவும் 2 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை கொடுக்கவில்லை எனவும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளார். இந்த சம்பவத்தால் அதிர்ச்சியான புவனேஸ்வரி பணத்தை கேட்டபோது தேர்தல் முடிந்த பின்னர் பதவி கொடுப்பதாக கூறியுள்ளனர். இதனால் கடுப்பான புவனேஸ்வரி தேர்தலுக்கு பின் எனக்கு பதவி தேவையில்லை என கூறி பணத்தை திருப்பி கேட்டுள்ளார். ஆனாலும் பணம் கைக்கு வரவில்லை. இதன் காரணமாக செய்தியாளர்களை சந்தித்து புவனேஸ்வரி அனைத்தையும் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த பணம் கொடுக்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோவையும் ஆதாரமாக கொடுத்துள்ளார். மேலும் இந்த விஷயத்தில் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி தலையிட்டு எனது பணத்தை பெற்றுத் தரும்படி கூறியிருக்கிறார். இது ஒருபுறம் இருக்க, இது குறித்து ரோஜா தரப்பிடம் கேட்டபோது தேர்தல் நெருங்குவதால் தன்னை பிடிக்காத சிலர் தன் மீது வேண்டும் என்றே பழி போடுகிறார்கள் என கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் ஆந்திர அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.